நம்ம சமைக்க போகிறது முட்டை தொக்கு. கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். சூடானதும் ஒரு ஸ்பூன் சோம்பு, அது பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை, அதுவும் அந்த எண்ணெயில் வெடிக்கட்டும். அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், இது வந்து பெரிய சைஸ் வெங்காயம் ரெண்டு நான் போட்டிருக்கேன். அது நல்லா வதங்கட்டும். வதங்கினதும் ஒரு ஸ்பூன் உப்பு, அதோட ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறமா பூண்டு ஒரு அஞ்சு பல் பூண்டு இருந்துச்சுன்னா அதை உரித்து இடித்து வச்சுக்கோங்க. அந்த இடித்த பூண்டை அதில் போடுங்க. முட்டை தொக்குக்கு நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா அது மூணும் நல்லா சேர்ந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்ச நேரம் வதக்கிட்டே இருங்க, அந்த ரா ஸ்மெல் போட்டும். பூண்டோட ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி போடுங்க. தக்காளி வந்து இது மூணு பெரிய சைஸ் தக்காளி, அது நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், அப்புறமா கரம் மசாலா கொஞ்சமாக போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு வந்து தண்ணியெலாம் ஊற்ற வேண்டாம், நல்லா திக்கான கிரேவியாக தான் பண்ண போகிறோம். நல்லா வதக்கிட்டு மசாலா ஸ்மெல் போகிற வரைக்கும் மூடி வச்சு ஓப்பன் பண்ணி வதக்குங்க. அப்புறமா வேக வச்சுருக்க முட்டையை அதில் போட்டு அதில் வந்து போட்டு கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு நல்லா கிண்டி இறக்கி வச்சுருங்க. என் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக comment பண்ணுங்கள்.